Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை மாதப்பிறப்பில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நான் என்றும் உனக்கு துணையாக நிற்பேன் உன் சாயப்பா. நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. என் செல்ல பிள்ளையான நீ வாழ்க்கையில் சாதனைகளை படைக்கத்தான் பிறந்துள்ளாய். உன் மனதில் உள்ள துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். யார் உனக்கு தீங்கு செய்தாலும் அவர்களுக்கு நீ நன்மைகளையே செய்துவிடு. அதேபோல் யார் உனக்கு துன்பம் கொடுத்தாலும் அவர்களுக்கு நல்லதையே செய்துவிடு. யார் உன்னை புறம் பேசினாலும் நீ அவர்களுக்கு நல்லதே செய்துவிடு. ஆகவே வாழ்க்கையில் நீ செய்கின்ற நல்ல காரியங்களும் நல்ல செயல்களும் உனக்கு நல்லதாகவே அமையும் என மட்டும் மறந்து விடாதே. இதோ உனக்கான நிம்மதி மகிழ்ச்சியை அள்ளி அள்ளி தரப்போகிறேன் உன் சாயப்பா. நீ உன்னுடைய எண்ணங்களை வலிமையாக்கி நீ எப்போதும் நல்லது மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய எண்ணம் வலிமையாகி உன்னுடைய வாழ்வு சீரும் சிறப்புமாக மாறும். நான் உன் சாயப்பா சொல்வது போல் நடந்து கொண்டால் உனக்கான நிச்சயமாக பல மாற்றங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். வாழ்க்கையில் நீ எல்லா வளமும் பெற நிச்சயம் நான் வழி செய்வேன் என் செல்லமே. உன்னை பாதுகாக்க நான் இருக்கிறேன். நிச்சயமாக இந்த மாற்றம் உனக்கு திருப்புமுனையாக இருக்கும், வெளிச்சத்தை தரும். நீ காத்து கொண்டிருந்த விஷயம் நன்மையாக நடக்கப் போகிறது. நீ இதுவரை எதை எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ அது நிச்சயமாக நடக்கும். இனி உனது வாழ்க்கையில் துன்பம் இருக்காது. சந்தோஷம் அதிகரித்து இன்பமடைய நிகழ்வாகத்தான் இருக்கும். ஆம் செல்லமே, செல்ல பிள்ளையான நீ வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து வாழப்போகிறாய். கலங்காதே, அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து போகாதே. என்னை மீறி எதுவும் நடைபெறாது. உனக்கு வேண்டியதையெல்லாம் உன் சாயப்பா நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். காத்திரு. வாழ்க்கையில் நீ செல்லும் தூரம் எவ்வளவு என்று பார்க்க வேண்டாம். களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். வாழ்க்கையில் நீ எவ்வளவு கற்று தேர்ச்சி பெற்றிருக்கிறாய் என்று கவனி. உன் அனுபவம் பதில் சொல்லும். பிரச்சனையை புலம்பினால் தீருமா என் செல்லமே? நிச்சயமாக தீரவே தீராது. தீர்வுக்கு உண்டானவற்றை யோசித்து செய். நீ உன் உள்மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைக்க முடியும்? கவலைப்படாதே. உனக்கு அதிலிருந்து சுமூகமான தீர்வை பெறத்தான் உன் சாயப்பா வழிவகுத்து கொண்டிருக்கிறேன்.
எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவதில்லை. இது 100% உண்மை. அது யாராக இருந்தாலும் சரி. இன்னொன்று, பிரச்சனை தீர நீ நிறைய விஷயங்களில் முயற்சி எடுக்க வேண்டும், உழைக்க வேண்டும். அதுதான் முக்கியம். உழைக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பும் நேர்மையும் மற்றவர்களால் தற்காலிகமாக உன்னை காயப்படுத்தத்தான் செய்யும். ஆனால் ஒரு நாள், ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடம் சூட்டும் அளவு பெருமைப்படுத்தப்படுவாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள்தான் இப்படியே தேங்கி நிற்பாய் நீ? அவற்றையெல்லாம் விட்டுவிடு. புத்துணர்வுடன் இரு. செய்யும் காரியத்தை பிடிக்க வேண்டும் என்று நினைத்து மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக செய்து பழகு. அதற்கான பலன் உன்னை தேடி நிச்சயம் வரும். உன் சாயப்பாவிற்கு உன் கண்ணீர் என்னுடைய கண்ணீர், உன் வலி என்னுடைய வலி. நிச்சயம் இவற்றையெல்லாம் சரி செய்வேன். நீ ஜெயத்துடன் நிம்மதியாக வாழ்வாய் என் செல்லமே. அதற்கு உன் சாயப்பா உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். நிச்சயம் உனக்கான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். உன் மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள், சலனத்தால் பலமுறை பாதை மாறிப்போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துள்ளேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்களை கடினமாக பல மாதங்களாக அனுபவித்துள்ளாய். ஒரு முடிவே இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. கவலைப்படாதே, உன் சோதனை காலம் இதோ முடிந்து விட்டது. கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. அனைத்திற்கும் புது வழியை உன் சாயப்பா காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வும் உனக்காக வழங்கப் போகிறேன். நோயற்ற வாழ்வும் வளமான செல்வமும் உன்னை தேடி வரப்போகிறது. உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன் சாயப்பா உன்னை உயர்த்தப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் சொல்வதை கேள். நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உனக்காக உதவி செய்ய உன் சாயப்பா இதோ கிளம்பிவிட்டேன். நீ பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கொள். இல்லாதவர்கள் உன்னை தேடி பொருளோ அன்னமோ கேட்டால் தவிர்க்காது உன் சக்திக்கு முடிந்த அளவு அவர்களுக்கு உதவி செய். 1000 ஜென்மங்களின் புண்ணியம் உனக்கு கிடைக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பதை விட அவ்வளவு கஷ்டத்திலும் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதே உன் தன்னம்பிக்கையின் வெற்றியாகும். ஆகவே நம்பிய ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அதிகம் அருமையான பாடத்தை உனக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள்.
இனி வாழ்க்கையில் யாரையும் ஓர் அளவுக்கு மேல் கண்மூடித்தனமாக நம்ப மாட்டாய்தானே? நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகத்தான் வரும். ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருக்காது. துரோகிகள் யார் தெரியுமா என் செல்லமே? நான் சொல்வதை சற்று உன்னிப்பாக கவனி. துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு எதுவும் இல்லாதது போல் சுற்றி திரிபவர்கள்தான் துரோகிகள். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு செல்வதுதான் உனக்கு நல்லது. உன் மௌனம் திமிரல்ல, உனக்குள் இருக்கும் வலி அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், அழுக வேண்டாம். அவர்கள் விரைவில் நிச்சயம் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை புரிய வைப்பேன். இன்னொன்று சொல்லட்டுமா? மரியாதை இல்லாத இடத்தில் நின்று கூட பேசாதே. எல்லா உறவுகளும் கண்ணாடி போல்தான். உடையாத வரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம். நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். உண்மையை மட்டும் பேசிப்பார். குணத்தால் கிடைக்கும் புகழ் உனக்கு கிடைத்து நிச்சயமாக மகிழ்ச்சி வெள்ளத்தில் துள்ளி குதிப்பாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் சாயப்பா எல்லோரிடத்திலும் எல்லா உயிர்களையும் ஆசீர்வதித்து கொண்டுதான் இருக்கிறேன். அதேபோல்தான் உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்ற நான் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை யாரெல்லாம் இகழ்ந்து பேசினார்களோ அவர்கள் முன்பு நீ நன்றாக வாழும் காலமும் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, நாளைய மாதப்பிறப்பில் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும். கவலைப்படாமல் நிச்சயமாக நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். நாளைய மாதப்பிறப்பில் உனக்கானது அனைத்தும் நல்லதாக நடக்கும்படி உன் சாயப்பா உன்னை ஆசீர்வதிக்கிறேன். ஆம், உனக்கான வெற்றிக்கான நேரம் குறிக்கப்பட்டு விட்டது. அந்த நபரிடம், ஆம் செல்லமே, உனக்காக ஒரு நபரிடம் நீ பேசும்போதே உன் சாயப்பா தான் நமக்கு காட்சியளிக்கிறார் என உணர்ந்து அந்த நேரத்தில் சந்தோஷப்படுவாய். தேவையான சமயத்தில் எல்லாம் உன்னை தேடி வந்து நிச்சயம் உனக்கானதை எல்லாம் உதவி புரிந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆம், உனக்கு எல்லாம் நல்லதே தான் நடக்கும். நீ மகிழ்ச்சியுடனே வாழ்வை வாழவே தான் உன் சாயப்பா நான் ஆசைப்படுகிறேன். நீ நலமுடனும் வளமுடனும் வாழ என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு இருக்கும். ஆம், நாளை விடியலில் உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியுடன் காத்திரு என் செல்லமே. ஆம், உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.